நான் வீ இப்போ கூட நான் காலையில் எழுந்தேன்னா அவர் முகம் தான் முழிப்பேன். செல்லை ஓப்பன் பண்ணேன்னா ஃபஸ்ட்டு அவர் ஃபோட்டோ தான் பார்ப்பேன். நைட்டு தூங்கும் போது அவர் ஃபோட்டோ பார்த்து தான் தூங்கும். அது அப்போத்துலேருந்தே பழகி போயிடுச்சு. காலையில் ஒரு ஆறே முக்காலுக்கு அவர் வீட்டுக்கிட்ட போயிட்டேன். இப்போ வாக்கிங் வந்தார். வாக்கிங் வந்து சரி கா அவரை கிட்ட போய் அவர்கிட்ட சொல்லலாம்னு நினச்சேன். அங்கே யாரும் சொல்ல விடலை. சரி அவர் அப்படி போயிட்டு திரும்பி வரத்துக்குள்ளே நான் வண்டியை திருப்பி வச்சுட்டேன். வந்தோடனே பின்னாடி அந்த உட்காந்துருக்க ஃபோட்டோவை பார்த்துட்டு குட் அப்படி சொல்லிட்டு போயிட்டு இருந்தேன்.
எப்படி இருந்தது அந்த காலகட்டம்?
அந்த காலம் தான் சார் எங்களை வந்து ரொம்ப தலையில் தூக்கி வச்சுருந்தாங்க. rajini ரசிகர்னாலே ஒரு இது. இப்போ தொண்ணூத்தாறுலாம் சொல்லவே தேவையில்லை. தொண்ணூத்தாறுலாம் எங்கள் வீட்டுக்கிட்டலாம் எங்களெல்லாம் வந்து தொட்டிலில் வச்சு தாளாட்டுற மாதிரி தாளாட்டினாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சூப்பர் ஸ்டாருடைய ரசிகராக உங்களுக்கு ஒரு அடையாளம் இருக்குது. உங்களுடைய தொழில், தனிப்பட்ட வாழ்க்கையை தாண்டி rajini ரசிகன் அப்படிங்கிற அடையாளத்தை இன்னைக்கு வரையும் கேரி ஃபார்வர்ட் பண்ணுறீங்க. அவர் எப்படி ஒரு ஐம்பது வருஷம் சினிமாவில் கம்ப்ளீட் பண்ணுறாரோ அது மாதிரி உங்களுக்கும் ஒரு ரசிகராக பல ஆண்டு பயணம் இருக்கும். அதை பற்றி தான் பேச போகிறோம். முதல்ல எங்கே எப்போ வந்து நம்ம சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர் அப்படிங்கிறது உங்கள் மனசுக்குள்ளே எப்படி அவர் வந்து அப்படி ஒரு இடத்த பிடிச்சார்?
செவன்டி நைன் சார், அன்னை ஒரு ஆலயம். இந்த படம் ரிலீஸ் முடிஞ்சு மூணாவது நாள் கூப்பிட்டு போனாங்க. அப்போ வந்து அவர் வந்து சிறுத்தைக்கு வந்து இது போடுவார். அந்த சிறுத்தை பிடிக்கலான்னு சொல்லிட்டு வலை போடுவார்.
ம்
அவர் அதுக்கு போட்டாரா இல்லை எனக்கு போட்டாரா தெரியல. அதுலேருந்து அவரோட ரசிகர் சார். செவன்டி நைன்லேருந்து.
செவன்டி நைன்லேருந்து மன்றமாக எப்போ மாறினீங்க?
மன்றம் வந்து எயிட்டி நைன் சார்.
பத்து வருஷம் ஆயிடுச்சு அதுலேருந்து.
பத்து வருஷம். ஏன்னா அதுக்கப்புறம் நாங்கள் சின்ன வயசில் தரமாட்டாங்க.
ம்
மூணு பேர் இருந்தாங்க. மூணு பேர் மாறினாங்க. விஜயகுமார், பூக்கோட்டை நடராஜன், அதுக்கப்புறம் சத்யநாராயணன் சார். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு மன்றமே கொடுத்தாங்க.
நீங்கள் போய் கேட்டுகிட்டே இருந்தீங்களா கொடுக்குற வரையும்?
இல்லை எங்களுக்கு வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு நடுவில் ஒரு ட்ரு ஒரு பத்து பேராக போனோம். அப்போ தரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க.
என்ன வயசு அப்போ போய் கேட்கும்போது?
அப்போ வந்து கேட்கும்போது ஒரு பதினாலு வயசு இருக்கும். எயிட்டி செவனில் போனோம். மாவீரன் படம் வேலைக்காரன்லாம் வந்து பார்த்தீங்களா, அந்த பீரியடில் போனோம்.
ஆமாம். ம் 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 ஓகே.
தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் எயிட்டி நைனில் வந்து ஸ்டார்ட் பண்ணோம் திருப்பியும். தளபதி படம் பேர் வந்து போர்க்களம்னு வச்சாங்க படம் பேர் முதல்ல முதல்ல இப்போ வந்து நாங்கள் என்ன பண்ணோம், போர் முழக்கம்னு வச்சோம்.
முதல்ல ஆ
போர் முழக்கம்னு போட்டு டைட்டில் போட்டு அந்த பதிவு எண் வாங்கணும்.
போர் முழக்கம் rajini ரசிகர் மன்றம்.
ர ரசிகர் மன்றம்.
ஆ ஃபஸ்ட்டு.
அதுதான் எயிட்டி நைனில் ஃபஸ்ட்டு
ஆனால் படம் ரிலீஸ் ஆகும்போது தளபதின்ற டைட்டில்
தளபதி டைட்டில் தான் முதல்ல. போர் முழக்கம் போர்க்களம் தான் வச்சாங்க. அதுக்கப்புறம் தான் தளபதின்ற டைட்டிலே மாற்றினாங்க. டைட்டில் வச்சாங்க தளபதி டைட்டில்.
ரொம்ப
ஃபஸ்ட்டு வந்து போர்க்களம் தான் படம் பேர்.
அது ரொம்ப ஸ்பெஷலில் rajini ரசிகர்களுக்கு தளபதி படம் அப்படின்றது மறக்கவே முடியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது ரொம்ப ஸ்பெஷல், மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி. எனக்கு கூட வந்து குணா படம் ரிலீஸ் எல்லாம் உதயம் தேட்டரேன் அப்போ வந்து அல்லோலப்பட்டு போயிடுச்சிங்களே.
எப்படி இருந்தது ரிலீஸ் அப்போ?
பயங்கரமாக இருந்தது சார், மறக்க முடியாத நிகழ்ச்சி.
கூட்டம் எப்படி இருந்தது?
பயங்கரமான கூட்டம். அது எங்களுக்கும் கமல் ரசிகர்கள் தான் அப்போ போட்டி.
ம்.
தளபதியா குணாவா, தளபதியா குணாவா,
போட்டினா எப்படி இருக்கும்?
போட்டினா பயங்கரமாக இருக்கும் சார். பண்ணுறதில்ல இப்போ யார் ஸ்டார் கட்டுறது? அப்போல்லாம் ஸ்டார் தானே கட்டுவோம்.
ஆமா.
அப்போ முதல்ல யார் கட்டுறது? அங்கே தேட்டர்கிட்ட போனாலே எங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரே வாக்குவாதம், ஒரே சண்டை தான் வரும்.
ஓ!
அது வந்து ஒரு தீபாவளி டைம் வந்து அந்த தீபாவளி வந்து மறக்க முடியாத தீபாவளி. உதயம் தேட்டரில் அடிதடி போய் சண்டை முடிஞ்சு கமலோட கட்டோட்டெல்லாம் எரிச்சு அவ்வளோ வெறித்தனம் சார்.
அவ்வளோ வெறித்தனமா இருப்பீங்களா?
அப்போ தலைவர் வந்து எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி ஒரு ஸ்டில் யாருமே கொடுத்ததில்லை சார். தலையில் கொண்டை வச்சு கத்தி வச்சு இப்படி நின்றுருப்பார். அதுதான் உதயம் தேட்டரில் பயங்கரமாக வச்சுருந்தாங்க அந்த கட்டவுட் தளபதி படம்.
தளபதி படத்துக்கா? ஓ!
அதில் வந்து நான் வந்து என்ன பண்ணேங்கன்னா, நாங்கள் வந்து எங்கள் மன்றம் சார்பாக வந்து சாத்துக்குடி மாலை எடுத்தோம்.
ஓ!
அப்பயே சாத்துக்குடி வாங்கிட்டு வந்து போட்டு சாத்துக்குடி மாலை போட்டிருந்தாங்க.
எத்தன தடவ பார்த்தீங்க தியேட்டர்ல தளபதி?
தளபதி படம் வந்து நூற்றி பதினாறு தடவை.
என்ன சார் சொல்றீங்க? எத்தன முறை?
ஆமாம் சார், நூற்றி பதினாறு தேட்டரில், உதயம் தேட்டரில் டெய்லி.
தியேட்டர்லயா? டெய்லி போய் படம் பார்த்துருவீங்களா? அப்ப என்ன வயசு? என்ன பண்ணிட்டு இருந்தீங்க நீங்க?
அப்போ வந்து நைன்டி ஒன் சார், பதினெட்டு வயசு பத்தொம்பது வயசு தானே சார் அப்போலாம்.
ஆ. தினமும் போயிடுவீங்களா?
டெய்லியும் சார், மறக்க முடியாத படம் சார் அது. அது தளபதிக்கு அப்புறம் நான் ஹையஸ்ட்டாக பார்த்தது வந்து சிவாஜி தான் சார். நூற்றி ஆமாம் நூற்றி முப்பத்தஞ்சு தடவை பார்த்தேன்.
சிவாஜி. அப்பா! டெய்லி பாக்க பார்த்துருவீங்க.
ஆமாம், நிறையா படமும் பார்த்துருக்கேன். வீரா பார்த்துருக்கேன், மாப்பிள்ளை பார்த்துருக்கேன். அதெல்லாம் நூறு நாளுக்கு மேலே தான், நூறு தடவை மேலே தான் பார்த்துருப்போம். அவர் படம்லாம் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நூறு தடவை இல்லை ஒரு எண்பது தடவை அது பார்த்துருக்கோம்.
வெறி வெறித்தனமான ரசிகர்னு சொல்றாங்களே, அது உங்களுக்கு தான் பொருந்தும் போல இருக்கு.
பில்லா வந்து எயிட்டி சார். இங்கே பார்க்கக்கூடாதுன்னு வீட்டுக்கு தெரியாமல் நான் குரோம்பேட்டை வெட்டியில் போய் பார்த்தேன் பில்லா படம். முதல் முதல் வந்து டபுள் ஆக்ஷன் பண்ணுறாரு தலைவர். சிட்டியில் வந்து பார்க்க பார்த்து யாராவது பார்த்துருவாங்கன்னு சொல்லிட்டு பயந்து நானும் என் ஃப்ரெண்டும் ரெண்டு பேரும் வந்து குரோம்பேட்டை வெட்டி தெருவில் போய் அந்த படம் பார்த்தோம். அந்த படம் நான் அப்பயே வந்து ஒரு நாற்பத்தஞ்சு தடவை பார்த்தேன் பில்லா படம்.
தளபதி படம் நீங்க பார்த்துருக்கீங்களே, அப்போ அதுல ஒவ்வொரு சீனும் உங்க மனசுல அப்படியே பதிஞ்சிருக்குமே.
இருக்குது சார், இன்ன வரைக்கும் இருக்குது சார். அவரோட தலைவரை காமிக்கிறதுலேருந்து எண்டு வரைக்கும்
ஏதாவது ஒரு சீனு, ஒரு டயலாக் அப்படியே ஞாபகம் இருக்கிறது சொல்லுங்களேன்.
அதில் வந்து நிறையா சீன் இருக்குது சார். இப்போ மம்முட்டிக்கிட்ட போய் பேசும்போதெல்லாம் என்ன கேஷுவலாக பேசுவார்.
ஆமா. ஆ.
அந்த தேவா சீனு, உயிரை கொடுக்குற சீன் சொல்லுவார் பார்த்தீங்க, அதெல்லாம்
வசனங்கள் ஞாபகம் இருக்கா?
எல்லாமே இருக்குது சார்.
சொல்லுங்க, சும்மா கேட்கலாம்.
அவரோட வசனத்தை நம்ம சொன்னால் நல்லா இருக்காது சார். அது தலைவர் சொன்னதான் இல்லை, தலைவர் சொன்னாதான் சார் அது நல்லாயிருக்கும்.
இல்ல அவரு மாரி சொல்ல முடியாது.
தலைவர் தலைவரோட வசனத்தை தலைவர் சொன்னாதான் நல்லாயிருக்கும். அந்த ஃப்ரேம்லாம் செதுக்கியிருப்பாங்களே சார் நடந்து வர. இன்ன வரைக்கும் யாருமே பண்ண முடியல சார். அந்த கெட்டப்பு அந்த இதெல்லாம் யாருமே மறக்க முடியாத தலைவர் தலைவர் தான் சார் என்றைக்குமே.
உங்களுக்கு பிடிச்ச வசனம் எது தலைவரோட வசனங்கள்ல?
நிறையா இருக்குது சார். ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை, நல்லவன் ஆண்டவங்களை சோதிப்பான், கைவிட மாட்டான். கடைசியில் கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறையா கொடுப்பான், கைவிட்டு.
உங்க வாழ்க்கைக்கு பொருந்தி போற வசனங்கள் ஏதாவது அதில் சொல்ல முடியுமா?
வாழ்க்கைக்கு பொருந்து போகிற மாதிரி அவர் சொல்கிற வசனம் எல்லாமே எல்லாருக்குமே தானே பொருந்தும்.
ம். உங்க வாழ்க்கைக்கு.
என் வாழ்க்கைக்கு எல்லாமே பொருந்தும் சார் அவர் சொல்கிறது.
ம் ம்
சில வசனங்கள்லாம் நிறைய. அதேமாதிரி என்னோடய கல்யாண நாள் வந்து என்னோடய கல்யாணம் வந்து அவரோட கல்யாண நாளில் தான் வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அது நடக்கலை, முடியாமல் போயிடுச்சு.
ம். ஒரு வருத்தமா உங்களுக்கு?
வருத்தம். அவருக்கு வந்து ஜ பிப்ரவரி டுவெண்ட்டி சிக்ஸு, எனக்கு வந்து ஜனவரி இருபத்தேழு வச்சுட்டாங்க.
ஓகே.
அந்த டைமில் வந்து டேட்டு கிடைக்கல.
ஆ.
அது இன்ன வரைக்கும் எனக்கு மனசில் ஒரு வருத்தமாகவே இருக்குது.
உங்க வீட்டில் நீங்க மட்டும்தான் rajini ரசிகரா இல்லை ஃபேமிலியில் எல்லாருமே வா?
இல்லை, நான் பாட்டி இருந்தாங்க, மீதி எல்லாம் வீட்டில் வந்து எம்ஜிஆர் ரசிகர் தான்.
ம் ம்
அப்பா அம்மா எல்லாருமே.
ம்.
நான் மட்டும் அப்பத்துலேருந்தே ஆமாம், நான் மட்டும்தான் வீட்டு.
வீட்டில் நீங்கள் மட்டும் ஒருத்தர் தான் அப்படின்னா அந்த இது வருமே, வீட்டுக்குள்ளே பேசுவோம்ல நம்ம யார்?
அதை பற்றிலாம் நான் அப்போயே வந்து அவங்கள வந்து இது பண்ணிடுவேன், திட்டுவாங்க.
ஆ ஆ.
அதை பற்றிலாம் நான் தலைவர் சொல்கிற மாதிரி தான், இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு போயிட்டே இருப்பேன்.
ம்.
அதை பற்றிலாம் கேர் பண்ணிக்க மாட்டேன். என்ன ஒன்று
படங்களுக்கு மட்டும்தான் போவீங்களா இல்லை இந்த ஆடியோ லான்ச் இதுக்கெல்லாமும்?
எல்லாத்துக்கும் போவோம் சார், எல்லாத்துக்கும் போவோம். அவர் இப்போ எங்கே வராரு எங்கே போகிறாருன்னா எல்லாத்துக்கும் போயிடுவோம் சார்.
ம்.
அப்போவே
எங்கே முதல் முறையாக அவரை நேரில் எங்கே பார்த்தீங்க?
அந்த நேர் நேரில் வந்து பத்து வயசில் வந்து அதான் சொன்னேன், அந்த ஃபோட்டோ எடுக்க போனோம் சின்ன அந்த ஃபோட்டோ எடுக்கணும்.
போயஸ் கார்டன் வீட்லையா? ஓஹோ! எப்படி ஞாபகம் இருக்கா அந்த இதெல்லாம் போய் எப்படி அப்ரோச் பண்ண சொல்லுங்களேன், அது என்ன நடந்தது, எப்படி போனீங்க கிளம்பி?
ஆ இருக்குது சார். அப்போ மாமா வந்து அங்கே இருந்தார்.
உங்கள் மாமாவா?
ஆமாம், மாமா இருந்தார், டிரைவராக இருந்தார்.
என்னவா இருந்தார்? ஓகே.
அப்போ வந்து ஃபோட்டோ எடுக்கணும்னு நான் ரொம்ப நாளாக பிரியப்பட்டுட்டேன் அந்த ஃபோட்டோ எடுக்கணும்னு. அன்றைக்கி தான் டைம் கிடச்சிது. கூட ஒருத்தர் அனுப்பிச்சு நீ அவரை கூப்பிட்டுட்டு வாங்க அவனை அப்படின்னு சொல்லி.
ஆ.
அப்போ தான் நான் முத முத தலைவரை நேரில் பார்க்குறேன். பார்க்கும்போது ஒன்றும் பேச முடியல.
ம்
பார்த்து சிரிச்சுட்டே இருந்தேன். அவரை பார்த்து சிரிச்சுட்டே, அப்போ நான் வந்து ட்ரௌசர் போட்டிருப்பேன், சிரிச்சுட்டே இருந்தேன்.
ம்.
ஒரு ஃபோட்டோ எடுத்தது பெரிய பாக்கியம். அப்போ ஒரு அறுபது தடவை கிட்ட ஃபோட்டோ எடுத்திருக்கோம் சார் இது வரைக்கும்.
இதுவரையும் ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு அந்த சலிப்பே வராது, எத்தனை முறைனும் போயிடும்
ஆமாம், சலிப்பே வராது. அவர் எத்தனை தடவை வேணாலும் பார்த்துட்டே இருக்கலாம் சார். கடவுளை எப்படி பார்க்குறோமோ அது மாதிரி நான் பார்த்துட்டே இருப்பேன் சார். நான் வீ இப்போ கூட நான் காலையில் எழுந்தேன்னா அவர் முகம் தான் முழிப்பேன். செல் செல்லை ஓப்பன் பண்ணேன்னா ஃபஸ்ட்டு அவர் ஃபோட்டோ தான் பார்ப்பேன்.
வீட்டில்.
நைட்டு தூங்கும் போது அவர் ஃபோட்டோ பார்த்து தான் தூங்கும். அது அப்போத்துலேருந்தே பழகி போயிடுச்சு.
சமீபத்தில் எப்போ பார்த்தீங்க நேரில் அவரை?
சமீபத்தில் வந்து என்னோடய ஆட்டோ ஒன்று இப்போ ரெடி, ஆட்டோ ஓட்டுறேன், ஆட்டோ ஒன்று ரெடி பண்ணேன். அதில் வந்து பின்னாடி வந்து கண்ணாடியில் வந்து ஒரு வரைஞ்ச தலைவரோட ஓவியத்தை போட்டு தலைவர்கிட்ட போய் காட்டணும் எப்படியாதுன்னு சொல்லிட்டு காலையில் ஒரு ஆறே முக்காலுக்கு அவர் வீட்டுக்கிட்ட போயிட்டேன். இப்போ வாக்கிங் வந்தார். வாக்கிங் வந்து சரி கா அவரை கிட்ட போய் அவர்கிட்ட சொல்லலாம்னு நினச்சேன். அங்கே யாரும் சொல்ல விடலை. சரி அவர் அப்படி போயிட்டு திரும்பி வரத்துக்குள்ளே நான் வண்டியை திருப்பி வச்சுட்டேன். வந்தோடனே பின்னாடி அந்த உட்காந்துருக்க ஃபோட்டோவை பார்த்துட்டு குட் அப்படி சொல்லிட்டு போயிட்டு இருந்தேன். அதுதான்.
அதுவே உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும்.
ஆமாம்,
அவருடைய ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் அவரை பார்க்கணும்லாம் போவீங்களா?
ம் இல்லை, முதல்ல வீட்டுக்கு போயிட்டு இருந்தோம்.
ம்.
இப்போ வந்து நடுவில் தான் ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக கிடையாது, இல்லை வரக்கூடாதுன்னு சொல்லிடுறாரு.
ஆமா, ஆமா, ஆமா.
வருஷத்தில் மூணு நாள் போயிடுவாங்க.
ஆ.
தீபாவளி, பொங்கல், நியூ இயருக்கு அங்கே போயிடுவோம். போய் அவர் தரிசனம், ஆமாம், போய் அவர் தரிசனம் பார்த்துட்டு வந்துடுவேன்.
அதுதான் உங்களுக்கு தீபாவளி, அதுதான் பொங்கல். ஆ.
அது வீட்டில் தீபாவளி அவங்க வீட்டில் அவங்க சாமி கும்பிட்டாலும் சரி கும்பிட்டாலும் சரி, அதை பற்றி இல்லை, நான் அங்கே போய் சாமி கும்பிட்டு வந்துடுவேன்.
ஆ. ரெண்டாயிரத்தி பதினேழு ஒரு முறை ஃபோட்டோ எடுத்தார்ல, அப்போ போயிருந்தீங்களா?
ஆமாம் சார். ஆ அப்போ அப்போ தான் வந்து ஒரு மூணு மணி நேரம் உட்காந்து பார்த்துட்டே இருந்தேன் சார். ஏன்னா கடைசி பேட்ச் தான் எங்களுது, லாஸ்ட்டில் தான் எங்களை கூப்பிட்டாங்க. மூணு மணி நேரம் உட்காந்து பார்த்துட்டே இருக்கோம்.
ம்.
உட்காந்து நாங்கள் அவரை அப்படியே ரசிச்சுட்டே இருக்கோம். அவர் உட்காந்து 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 கடைசியாக வந்து ஒரு இருபது பேருக்கு அப்புறம் தான் நான் போய் எடுத்தேன் ரெண்டாயிரத்தி பதினேழுல.
ம்.
அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது சார்.
அன்னைக்கு நாள் எப்படி இருந்தது?
ஏன்னா அன்றைக்கி தான் அலௌன்ஸ்மெண்ட் பண்ணார், நான் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு.
ம். பல வருஷமா நீங்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு தருணம் அது.
அது ஆனால் வந்து வராமல் இருந்தே நல்லதுதான் சார். அவர்
ஏன் அப்படி நினைக்கிறீங்க?
வந்தாலும் போட்டி பொறாமை, எங்கள் நண்பருக்குள்ளே போட்டி பொறாமை வருது.
ஓ, தொண்ணூற்றி ஆறு ஞாபகம் இருக்கா அவர் வாய்ஸ் கொடுத்தது?
ஆ இருக்குது சார், அதெல்லாம் மறக்க முடியாது சார்.
எப்படி இருந்தது அந்த காலகட்டம்?
அந்த காலம் தான் சார் எங்களை வந்து ரொம்ப தலையில் தூக்கி வச்சுருந்தாங்க. rajini ரசிகர்னாலே ஒரு இது. இப்போ தொண்ணூத்தாறுலாம் சொல்லவே தேவையில்லை. தொண்ணூத்தாறுலாம் எங்கள் வீட்டுக்கிட்டெல்லாம் எங்களெல்லாம் வந்து தொட்டிலில் வச்சு தாளாட்டுற மாதிரி தாளாட்டினாங்க
யாரு?
லோக்கலில் இருக்கவங்க அரசியல் அரசியல்வாதிகள்.
அரசியல்வாதிகள். அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருந்தது உங்களுக்கு,
ஆமாம், ஏன்னா தலைவர் வரேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் டிஏவிக்கு வாய்ஸ் கொடுத்தாருல, நல்ல மரியாதை.
நல்ல மரியாதை உங்களுக்கு. பிரச்சாரத்துக்கெல்லாம் நீங்கள் போனீங்களா அப்போ?
பிரச்சாரத்துக்கு போனோம், ஆனால் ரொம்பலாம் போகல, ரொம்ப போகல.
ஆ,
எங்கள் எங்கள் வீட்டுக்கிட்டே வந்தாங்கன்னா பார்த்து பேசுவோம், எங்களுக்கு சால்வை போட்டாங்க. மற்றபடி இந்த இதெல்லாம் பணமோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
இதெல்லாம் கிடையாது. அவர் எப்பவும் தைரியமாக துணிச்சலாக பேசுகிறவர், அதுக்கெல்லாம் பயப்படவே மாட்டார்.
ஆமாம்,
ஆனால் அவர் பேசுகிறாரு அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் ரசிகர்களாக இருக்கீங்கல்ல, ஏதாவது பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா?
நிறையா பண்ணியிருக்கோம் சார்.
ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன், எந்த மாதிரி இருந்துச்சு?
ரொம்ப பாபா பட பிரச்சனையில் எவ்வளோ பேர் வந்து எங்களை இது பண்ணாங்க.
ஆ,
அப்போல்லாம் நாங்கள் ஃபேஸ் பண்ணோம்.
எந்த மாதிரி இருந்தது சார்?
அப்போ வந்து அந்த லோக்கலில் இருக்கவங்களாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து எங்களை வந்து நீங்களாம் rajini ரசிகர், கர்நாடகாலேருந்து வந்தவர், உங்களுக்கு என்ன எங்கள் வேலை, ஏன் அவனுங்களாம் வந்து ரசிகராக இருக்கீங்க அப்படி அப்படிலாம் சொல்லி எங்களை வந்து மிரட்டினாங்க.
ஆமாம்,
அந்த மிரட்டலுக்கே நாங்கள் பயப்படல. தலைவர் இருக்கார், எங்களை பார்த்துப்பாரு, வாழ்வோ சாவோ அவர் கூட தான், அதனால் நீங்களாம் அதை பற்றி பேசக்கூடாது, அவர் எங்கேருந்து வேணாலும் வரட்டும், இந்தியன் தானே அவர், தமிழ் நடிகராக ஆகிட்டார் அப்படி மிரட்டினாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து நடுவில் அரசியலுக்கு வரேன்னு சொன்னோடனே பாதி பேருக்கு இது இல்லாமல் இருந்தது. அப்பயும் அப்படி தான் இருந்தாங்க நிறைய பேர்.
அவரை வெளிப்படையாக பேசுவாங்க, திட்டுவாங்க, அதெல்லாம் நடக்கும். ஆனால் நீங்கள் வந்து கிரவுண்ட் லெவலில் இருக்கீங்கல்ல, அவரு உச்சத்தில் இருக்காரு, அங்கே அவர் சந்திக்கிற பிரச்சனைகள் வேற, அவர் பேச்சுடைய தாக்கம் கீழே எதிரொலிக்கும்.
ஆமாம் சார்,
அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி எப்படியெல்லாம் இருக்கும்? இப்போ நீங்கள் டே டு டே ஃபேஸ் பண்ணியிருப்பீங்கல்ல?
அதான் அதுதான் சார். இப்போ வந்து அவர் ஒரு நெய்வேலி பிரச்சனை நடந்தது பார்த்தீங்களா, அப்போ வந்து நடிகர் எல்லாம் வந்து நெய்வேலிக்கு போனாங்க, இவர் போல.
ஆமாம். ம்.
சேப்பாக்கத்தில் தானே வந்து உண்ணாவிரதம்.
உண்ணாவிரதம் இருந்தார். ஆமா,
அப்போல்லாம் எவ்வளோ பிரச்சனை பண்ணாங்க, பயங்கர பிரச்சனை பண்ணாங்க. எங்களை வந்து பயங்கரமாக திட்டினாங்க. அதை பற்றிலாம் நாங்கள் பயப்படவே இல்லை சார். தலைவர் இருக்காருன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கோம் நாங்கள் இன்னி வரைக்கும். அவரை பற்றி திட்டுறவங்க தான் அழிஞ்சு போனாங்களே தவிர திட்டி திட்டியே வேஸ்ட்டாக போயிட்டாங்க. அவரை திட்டினவங்க யாராவது இருக்காங்களா பார்த்தீங்களா? எவ்வளோ பேர் திட்டினாங்க. அவர் சொன்ன டைலாக் தான், பொறுமையாக இருங்க. அந்த பொறுமையை நாங்கள் கடைப்பிடிச்சின்னு இருக்கோம். அதான் சொல்லுவார், குலைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை, நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும்னு சொல்லி. அதேமாதிரி நாங்கள் போயிட்டே இருக்கிறோம். நாங்கள் அவர் ஏதோ ஒன்றா சொல்லட்டும், நாங்கள் போயிட்டே இருக்கோம். சொல்கிறவங்க பின்னாடி நின்றுட்டு தான் இருக்காங்க, நாங்கள் தான் முன்னாடி போயிட்டே இருக்கோம். நாங்கள் எல்லாத்தையும் தான் சார் பார்த்துட்டு இருக்காரு அவர்.
அவர் உடம்பு முடியாம ஆச்சுல இடையில, அவர் வெளிநாடுக்கு போய் சிகிச்சையெல்லாம் எடுத்துட்டு வந்தார். அந்த காலகட்டத்தில் உங்க மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும், எப்படி இருந்தது?
அழுதேன் சார், ரொம்ப அழுதேன். அதாவது வந்து ஒரு எப்படி சொல்ல முடியாது. அப்போ வந்து நான் ஃபேமிலியோட குலதெய்வ கோயில் போயிருந்தேன், மொட்டை போடலான்னு. அங்கே போயிட்டு எல்லாமே வீட்டில் ஒய்ஃப் எல்லாமே பொங்கல்லாம் வச்சுட்டாங்க. இவர் வந்து இறந்துட்டாருன்னு சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே எனக்கு ஒன்றும் புரியல. பாண்டிச்சேரியில் போயிட்டோம். சாமியே கும்பிடலை, எதுவுமே பண்ணலை. அப்படியே எல்லாருமே கூப்பிட்டு வந்துட்டோம் சென்னைக்கு. அப்புறம் வர வழியில தான் சொன்னாங்க, இது போல் அவருக்கு வந்து உடம்பு நல்லா தான் இருக்கு, எதுவுமே ஆகலை. அப்போ எங்கள் வீட்டில் சொன்னாங்க, நீ என்ன இப்படி இருக்கீங்களே, அவருக்கோசம் வந்து எங்களை வந்து சாமி கும்பிடக்கூடாத பண்ணிட்டீங்களேன்னு. இப்போ நான் ஒரே வார்த்தை சொன்னேன், சாமியை போனாலும் கும்பிட்டுக்கலாம், என் சாமியே என்ன ஆச்சுன்னு தெரியாமல் அப்படி சொல்லி கூப்பிட்டு வந்தேன். என் சாமிக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. அதெல்லாம் மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி.
நண்பர்கள் மத்தியிலலாம் எப்படி உங்களுக்கு பேர்? இப்போ நீங்கள் இவ்வளோ தீவிரமான ஒரு rajini ரசிகராக இருக்கீங்க, உங்கள் வண்டியில் கூட ஒட்டியிருக்கீங்க ஸ்டிக்கர், இத்தனை வருஷமாக அவர் கூட இருக்கீங்கன்னு. என்ன சொல்லுவாங்க உங்களெல்லாம், எப்படி பேசுவாங்க?
எல்லாம் சொல்லுவாங்க, இன்னமும் அவருக்கு ரசிகராக இருக்கீங்களேன்னு. சில பேர் சொல்லுவாங்க, அவரே கட்சி ஆரம்பிக்க முடியாத வர வரேன்னு சொல்லிட்டு வராமல் இருக்காரு. அவர் கட்சி ஆரம்பிப்பாருன்னு சொல்லிட்டு நாங்கள் மன்றம் வைக்கல,
அவரை பிடிக்கும்னு வந்தீங்க.
பிடிக்குன்னு வந்தோம். கடைசி வரைக்கும் அவர் கூடயே பயணம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கோம், அவ்வளோதான்.
வேற ஏதாவது கட்சியிலேருந்துலாம் கூப்பிட்டுருப்பாங்களே உங்களை?
நிறைய கூப்பிட்டாங்க, நாங்கள் போகவே இல்லை. வாழும் வரை உன்னோட தலைவா, அவ்வளோதான். உயிர் இருக்கும் வரை உன்னோட தலைவா.
இப்போ அவருடைய படங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வேற வேற டைமென்ஷன் ட்ரை பண்ணிட்டார். பிளாக் அண்ட் ஒயிட்ல ஆரம்பிச்சு த்ரீ டி என்னென்ன இருக்கோ அத்தனையும் முயற்சி பண்ணுறாரு அவர். அவ்வளோ அப்டேட்டடாக இருக்கார். அதில் இப்போ கோச்சடையான்னு ஒரு படம் பண்ணார். அது ஒரு புதிய பரிமாணம் சினிமா ரசிகர்களுக்கு, rajini ரசிகர்கள் மட்டும் இல்லாமல். அந்த படம்லாம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
இல்லை, அது வந்து கதை வந்து நல்ல கதை. தலைவர் நடித்ததுலே ரொம்ப பெஸ்ட்டு படம் அந்த படம் தான். ஆனால் கதை நல்லாயிருக்கும். அது வந்து அனிமேஷனில் எடுக்காமல் தலைவராக நடிச்சிருந்தாருன்னா இன்னும் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் தான் பாகுபலிலாம் வந்திருக்கும், புரியுதுங்களா? அந்த நேரத்தில் அவருக்கு உடம்பு சரியாமல் ஆயிடுச்சுல்ல.
உடம்பு முடியாமல் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து இன்றைக்கி வந்து ஒரு பதினஞ்சு படம் பண்ணிக்கிறேன்னா எவ்வளோ பெரிய விஷயம் சார். பெரிய விஷயம் தானே. கடவுள் குழந்தை தானே சார் அவர். அதுதான் நாங்கள் கடவுள் கொடுத்த வரமாக நினச்சிட்டு இருக்கோம்.
அதுக்கப்புறம் அவர் ஒரு பீரியட்க்கு அப்புறமா வயதான தோற்றங்களையும் எடுத்து நடிக்க ஆரம்பிச்சார். அதாவது சின்ன வயசுலயே அவர் வயசான ரோல்லாம் பண்ணியிருக்காரு, அது வேற. பட் பொதுவாக வயசை மறைச்சு இளமையாக காமிச்சு தான் திரைக்கு முன்னாடி வருவாங்க சினிமா கலைஞர்கள். இவர் வந்து வெளியில வரும்போதும் சரி, ஒரு கட்டத்துல படங்கள்லையும் சரி, அவருடைய ஏஜை அப்படியே பிரதிபலிக்கிற மாதிரி ரோல்ஸ் பண்ண ஆரம்பிச்சார். வெளியில வரும்போது அவர் எதை பத்தியும் கவலைப்பட்டதே இல்லை. ஒரு ரசிகர்களா நீங்களாம் அதை ஈஸியா ஏத்துக்கிட்டீங்களா?
ஆமாம், நாங்கள் அதை பார்த்து பார்த்து எங்களுக்கு பழக்கமாயிடுச்சுல. அவர் இப்படி தான் பார்த்து நாங்கள் அது மாதிரி எங்களுக்கு பழகி போயிடுச்சு. அதனால் எங்களுக்கு அதில் வந்து ஒரு இதுவே தெரியலிங்களே. இப்போ எதனா ஒரு இப்போன்னு கிடையாது சார். அவர் வந்து தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சில் வெளியில் வரும்போதே சாதாரணமாக ஒரு பைஜாமா ஜிப்பா தான் போட்டு வருவார், ஒரு அவாய் செப்பல் தான் போட்டு வருவார். அதை தான் இன்ன வரைக்கும் கடைப்பிடிச்சிட்டு இருக்காரு. வெளியில் போனால் கோட் ஷூட்டு போட்டுன்னு தான் போகணுன்னு ஒன்றும் இல்லைல்ல. அவரோட இயல்பு அவ்வளோதானே. லாஸ்ட்டாக அந்த லிங்கா படத்துக்கு தான் அவர் கோட் ஷூட்டோட வந்தார், அந்த ஆடியோ லான்ச். அதுதான்.
அவரை அழகா காமிச்ச இயக்குனர்னா யார் சொல்லுவீங்க?
நிறைய பேர் இருக்காங்க சார், நிறைய பேர் இருக்காங்க.
யார் யார் சொல்லுங்க?
முதல் முதல்ல அவர் அழகாக காமிச்சது வந்து நான் சிகப்பு மனிதனில் வந்து ஒரு எஸ்எஸ்சி நல்லா காமிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் விடுதலை படத்தில் நல்லா காமிச்சிருக்கோம். நான் அடிமை இல்லை, அதில் நல்லா அழகாக இருப்பார். அப்போ ஹேர் ஸ்டைல் வந்து இப்படி தானே இருப்பாங்க. மனிதனில் நல்லா அழகாக இருப்பார். இந்த ஹேர் ஸ்டைல் மாற்றிட்ட பிறகு மாப்பிள்ளை, மன்னன் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எங்கேயோ ஐக்லா இதில் இருக்க மாதிரி ஆகிட்டார் அவர். ரொம்ப உச்சத்துக்கு போயிட்டார்ல. அப்போ அப்போ இன்னும் பார்க்கும் போதே இன்னும் ரொம்ப பிரமிப்பாயிடுச்சு எங்களுக்கு. அந்த கூலிங் கிளாஸ், கோட் ஷூட்டு, நடந்து வர ஸ்டைலு, இந்த எயிட்டிஸ் நைன்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியே இருப்பார். இந்த நைன்டிஸ் மேலே பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், அது வேற மாதிரி ஆகிடுக்கும்.
எந்த மாதிரி படங்கள்ல பார்க்க ஆசை உங்களுக்கு? அவர் இப்போ கபாலி மாதிரி ரோல் பார்த்துருக்கோம் நம்ம, அதே நேரத்துல ஜெயிலர்ல ஒரு ரோல் பண்றாரு. இதுல எந்த மாதிரி ரஜினியை நீங்க அடுத்தடுத்து படங்கள்ல பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க?
சார் அவர் இவ்வளோ பண்ணதே பெரிய விஷயம் சார். எழுபத்தி நாலு வயசு வரைக்கும் இன்னும் நடிச்சிட்டு இருக்கார் சார். அவர் பண்ணது எல்லாமே பண்ணிட்டாரு சார். இதுக்கு மேலே அவர் என்ன சார் புதுசாக பண்ணணும்?
அதான் எதுவுமே புதுசான்னு இல்லை, நான் சொல்றது எப்படிப்பட்ட ஒரு ரஜினியாக நீங்க அவரை சினிமால பார்க்கணும்னு நினைக்கிறீங்க?
ம், அதான் பார்த்துட்டோமே சார். பாட்ஷாலையும் பார்த்துட்டோம், பில்லாலையும் பார்த்துட்டோம், காலின்ற படத்துலையும் பார்த்துட்டோம். அந்த ஏஜுக்கு ஏற்ற மாரி நாங்கள் அந்த வருஷத்துக்கு ஏற்ற மாரி பார்த்துட்டு தான் வந்துட்டோம். இப்போ வந்து இன்னும் அவர் எங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் இளமையாக தான் தெரிகிறாரு. இப்பயும் பண்ணிட்டு தான் இருக்காரு, இன்னும் கொஞ்சம் இளமையாக இருக்காரு, அவ்வளோதான். அவர் இப்போ அவர் நடிக்காத இதுவே இல்லையே சார், எல்லாமே நடித்து முடிச்சுட்டாரு. எழுபத்தி நாலு வயசுல இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு வேர்ல்டில் யாருமே கிடையாது ஹீரோ, இவர் தான் இருக்கார். கடவுள் கொடுத்த வரம்.
அவர் நினைச்சா உங்களுக்கு முதல்ல நினைவுக்கு வர விஷயம் என்ன? rajini அப்படிங்கிற பேரை நினைச்சா?
மனசுக்கு நிம்மதி சார். இது எவ்வளோ சோகம் கஷ்டம் எதனா இருந்தால் கூட அவரோட ஃபோட்டோவை பார்த்துட்டுனா எல்லாமே ஒரு ஒரு நிமிஷத்தில் ஒரு ரெண்டு செகண்டில் மறைஞ்சிடும். எதனா ஒரு கவலையாக இருக்குது, சோகமாக இருக்குன்னா செல்லு ஓப்பன் பண்ணி ஒரு ஃபோட்டோ பார்த்தோன்னா எனக்கு எல்லாம், இல்லைன்னா thalaivar பாட்டு எதனா ஒரு பாட்டு கேட்டு எல்லாமே அப்படி போயிடும். அந்த நிலை
உங்கள் வாழ்க்கையில் வந்து ரொம்ப கஷ்டமான காலகட்டங்கள்லாம் கடந்து வந்திருப்பீங்க. ஏதாவது ஒரு தருணத்தில் சார் பேசின, rajini சார் பேசின ஸ்பீச்சு இல்லை அவருடைய படங்கள் மூலமாக நான் அதிலிருந்து மீண்டு வந்தேன், ஒருவேளை அவர் இல்லைன்னு சொன்னால் என் வாழ்க்கை மோசமாக போயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது விஷயம் உங்கள் லைஃப்பில் இருக்கா?
இல்லை, அந்த மாதிரி கிடையாது. அவரோட தீவிர ரசிகர் தான் நான். அவர் கடவுள் மாரி அவர். அந்த மாதிரிலாம் நான் ரொம்ப மோசமான போய் அந்த மாதிரிலாம் போனது
இல்லை ஏதாவது ஒரு சு வருத்தங்கள் இருக்கும்ல நமக்கு மீண்டு வர்றதுக்கு.
இல்லை இருக்குது. அது அது வருத்தம்னா நான் இப்போ அந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல அதை சொன்னேன்ல, இப்போ அரசியலுக்கு வந்துட்டு வரலன்னு சொல்லிட்டு போனார்.
ஆமாம்,
அந்த ஒரு சின்ன வருத்தம் தான், வேற ஒன்றும் இல்லை.
ஆ வரலன்னு சொன்ன அப்புறம் நிறைய
அது மற்றபடி கொஞ்சம் மனசு கொஞ்சம் ஃபீலிங்காக இருந்தது, அவ்வளோதான்.
உங்கள் நண்பர்கள்லாம் ரொம்ப அதை வச்சு இது பண்ணியிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம், அதுதான், வேற ஒன்று.
அதை எப்படி எதிர்கொண்டீங்க?
எல்லாமே பேஸ் சொல்கிறவங்க சொல்லட்டும், எல்லாமே எங்களை வந்து கேலியாக கிண்டலாக பண்ணாங்க. அதை பற்றிலாம் நாங்கள் எதுவும் கவலைப்படலை. பண்ணுறவங்க பண்ணிட்டு போங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் சைலண்டாக.
அவருடைய லைஃப்லேருந்து நீங்கள் அதிகமாக ஃபாலோ பண்ணுற விஷயம் இது.
ஒரு ஒரு நல்ல மனிதர், அது ரொம்ப பிடிக்கும். அவர் ஃபாலோ பண்ணுறதுன்னா நிறைய விஷயம் இருக்குது, எல்லாமே நம்ம சொல்ல முடியாது. அவரோட எளிமையிலேருந்து எல்லாமே இருக்குது. அதே மாதிரி தான் நாங்களும் இருக்கோம், எளிமையாக தான் இருக்கோம், ரொம்ப இதெல்லாம் கிடையாது.
ம்.
அவர் என்ன எப்படி இருக்காரோ அதே மாதிரி தான் நாங்கள்.
அடுத்து கூலின்னு ஒரு படம் வரப்போகுது. அந்த படத்தோட லுக்கெல்லாம் ரீசெண்டாக வந்துருந்துச்சு ஒரு சில வீடியோஸில். அதை பார்க்கும்போது எப்படியான உணர்வுகள் இருக்குது? தளபதி மாதிரியே ஒரு சீன்லாம் ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க.
இந்த தளபதி வேற, தளபதின்றது வேற. தளபதி ஏஜ் நடிக்கும் போது அவருக்கு என்ன ஒரு நாற்பது வயசு இருக்கும். இப்போ எழுபத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சுங்களே. தளபதி நடிக்கும் போது அவருக்கு நாற்பது வயசு கரெக்டாக அது இருக்கு.
ஆனால் இன்றைக்கும் அதே மாதிரி இருக்காரு.
பார்க்கலாம், படம் பார்த்தா தான் தெரியும். தளபதி தளபதி தான் சார். ஒரு அந்த ஒரு படம் தான் வரும். பாட்சா பாட்சா தான், படையப்பா படையப்பா.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. வந்து இவ்வளோ நேரம் எங்களோடு இருந்து பேசியதற்கு மிக்க நன்றி.
வணக்கம் சார்.